இது ஆன்மீக அரசு அப்படின்னு இந்த திராவிட மாடல் அரசை சேகர் பாபு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றதை பார்க்குறோம். ஆன்மீக புரட்சி அரசுன்னே ஒரு இன்னொரு ஸ்டெப்பே அவர் போறார். இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்த ஒரு சுற்றறிக்கை மிகப்பெரிய சர்ச்சையானது.
ம் ம்
என்னன்னா, மதுரை மாநகரில் இருக்கிற நேதாஜி நகரில் இருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணி அந்த கோயில், அந்த கோயிலில் அர்ச்சனை அர்ச்சகருடைய தட்டுகளில் போடக்கூடிய காணிக்கைகள் உண்டியல்ல செலுத்தணும்.
ம்
இந்த உண்டியலை செலுத்துறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய காவலர்களுக்கு வந்து உத்தரவிட்டு ஒரு சுற்றறிக்கை ஒன்று வந்தது. அது அந்த கோயிலுடைய ஈஓ வெளியிட்டார். இது குறித்து இந்துத்துவ அமைப்பினரும் பல கண்டனங்களை தெரிவித்தாங்க. பலரும் சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு தெரிவித்த உடனே அவசரம் அவசரமாக அதுக்கு ஒரு மறுப்பாக அவர்கிட்ட நாங்கள் விளக்கம் கேட்டிருக்கோம், இப்படியெல்லாம் ஒரு சுற்றறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, அந்த கோயிலுடைய தக்காருக்கு தெரியாமலே இந்த ஈஓ வந்து அந்த சுற்றறிக்கை அமைச்சிருக்காரு அப்படின்னு. அதையே தான் இப்பொழுது அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், முதல்ல இந்த தக்கார் போடணுமா போட வேண்டாமா என்பதை நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் இவர்கள் போட்டார்கள். நீதிமன்றம் சொல்லாத வரைக்கும் அந்த ஈஓ தான் தடியெடுத்தவன் தண்டல்காரன்னா எல்லா இடத்துலையும் ஈஓக்கள் தான் அராஜகம் செய்து கொண்டிருந்தார்கள். எதுக்காக தக்கார் போட்டாங்க அப்படின்னா, தக்கார்னா அந்த கோயில் கூட சம்பந்தப்பட்டவராக இருப்பார், அந்த கோயிலினுடைய ஆகமத்தை புரிந்து கொண்டவராக இருப்பார் அப்படிங்கிறதுனால தக்கார் போட்டாங்க. இப்போ அர்ச்சனை தட்டுல வைக்கிற காசு என்பது இந்த ஹோட்டல்ல சர்வீஸ் டிப்ஸ் கொடுக்கற மாதிரி தாங்க. அது நானா கொடுக்கறது, அது லஞ்சம் கிடையாது. அது கொடுக்கணும் கொடுக்க கூடாதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. அதிகபட்சம் எவ்வளவு கொடுத்துருவாங்க ஒரு அர்ச்சனை தட்டுல? இப்போ நான்லாம் என்னன்னா, ஒரு கோயிலுக்கு போனேன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் எடுத்துட்டு போய் ஒரு சேஞ்ச் எடுத்து வச்சுப்பேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா காயின் எடுத்து வச்சுப்பேன், ரெண்டு ரூபா ஒரு ரூபா காயின் கூட எடுத்து வச்சுப்பேன். என்னன்னா, அதாவது காணிக்கை செலுத்துவது என்பது அந்த அர்ச்சகருக்கு செலுத்துறது. ஏன்னா அவர் உங்களுக்கு தீபாராதனை காமிக்கிறாரு, ஒரு செலுத்துறதுன்னு அங்கேயும் போடுறாங்க.
பக்தர்கள் உண்டியல்லையும் போடுறாங்க, அவங்க தட்டுலையும் போடுறாங்க.
உண்டியல்ல போ அர்ச்சனை தட்டுல வச்சதை உண்டியல்ல போடணும்னா அவன் ஏன் அர்ச்சனை தட்டுல வைக்கணும்? வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அது ஒரு சர்வீஸ். சர்வீஸுக்காக அந்த அர்ச்சகர் இத்தனை ஆண்டுகளாக இந்த சுவாமிக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். இத்தனை ஆண்டுகளாக அவருக்கு நாம செய்யணும். அதாவது எப்படி வந்து சேகர் பாபு எப்படி துர்காவுக்கு அடிபணிகிறாரோ, சேகர் பாபு எப்படி ஸ்டாலினுக்கு அடிபணிகிறாரோ, சேகர் பாபு எப்படி உதயநிதிக்கு கும்பிடு போடுகிறாரோ,
ஏன் அதோட நிறுத்திட்டீங்க? இன்ப நிதியை உங்களுக்கு இன்ப நிதி மேலே ஏன் அவ்வளோ கோவம்?
இல்ல இன்ப நிதிக்கும் நாளைக்கு சேகர் பாபு செய்யற மாதிரி பக்தர்கள் தங்களை வாழ்விக்க வந்த அந்த அர்ச்சகருக்கு ஏதோ ரெண்டு டிப்ஸ் கொடுக்குறாங்க. இப்ப சேகர் இன்ப நிதியை பார்த்து குனிஞ்சா ரெண்டு அடி அடிச்சு நிமிரடா, ஏண்டா குனியற அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உனக்கு வளையுது, அவ்வளவுதான். ஆனா பக்தர்கள் உண்மையாலே வளைகிறார்கள், வளைஞ்சு காணிக்கை கொடுக்குறாங்க. நீங்க அர்ச்சனை தட்டில் வைத்தால் அதை உண்டியலில் போடணும்னா என்ன பண்ணணும்? கோயிலில் எழுதி வைக்கணும். அர்ச்சனை தட்டில் வச்சால் உண்டியலில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு எடுத்து வந்தா நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க வெளியில வந்து அப்பா அந்த அர்ச்சகர் எங்கப்பா இருக்காரு, அந்த அர்ச்சகரை வீட்டில் கொடுத்துருப்பா அப்படின்னு நாங்கள் ஆளை கண்டுபிடிச்சிருவோம். நீங்க ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்னைக்கு ஹிந்து பெரிய வெற்றி பெற்றிருக்கிறார். திருப்பரங்குன்றத்துல மட்டும் இல்லை, தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணோம். கோயில் உண்டியல்ல காசு போடாத, கோண்டியல் உண்டல் காசு போடாத, கோடியல் உண்டல் காசு போடாத, அர்ச்சனை தட்டில் வை, அர்ச்சனை தட்டில் வை, அர்ச்சனை தட்டில் வை. எத்தனை பிரச்சாரம் பண்ணியிருக்கோம்.
இப்ப அந்த அர்ச்சனை தட்டுலையும் அதுக்கு
இப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹிந்து விழிப்புணர்வுக்கு ஒரு வெற்றி கிடைத்து இருக்கிறது. உண்டியல்ல போட்டதுக்கு பதிலாக அர்ச்சனை தட்டில் வச்சிருவோம்னு அவன் முடிவு பண்ணிட்டான். உண்டியல்ல போடுற காசுக்கு நான் ஏதாவது நல்லது பண்ணிக்கிறேன். இப்போ இவர் சொல்றாருல, சேகர் பாபு சொல்றாருல, இத்தனை கோயில்கள் ரெண்டாயிரம் கோயில்களில் நாங்கள் வந்து புனருத்தாரணம் பண்ணியிருக்கிறோம், அது பண்ணியிருக்கோம், குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம், அது பண்ணியிருக்கோம், இது பண்ணி. ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க சார், இதுக்கு அரசு கொடுத்த பணம் எவ்வளவு? அவ்வளவுதான். எல்லா ஸ்பான்சர் ஒரு ஈவோவுக்கு உடனே அந்த பத்து நாள் திருவிழா ஒரு கோயிலில் உற்சவம் அடைந்ததுன்னா உடனே ஈவோவுக்கு போகிற இன்ஸ்ட்ரக்ஷனே பத்து ஸ்பான்சரை கண்டுபிடிங்கிறது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த ஈஓ அதாவது இன்விடேஷன், உற்சவத்துக்கு இன்விடேஷன் அடிக்கிற வழக்கு இப்போ திருநெல்வேலியில் இருக்கிற பத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா கீழே ஆரம் கோயில் இருக்கணும், இல்லை போத்தீஸ் இருக்கணும், இல்லை வேற ஏதாவது ஒன்று இருக்கணும், கீழே அப்படி இருக்கணும். அப்படி ஒரு ஸ்பான்சர் இருக்கணும். நம்ம ஊரில் சேர வேண்டாம், நல்ல செட்டியார் இருக்கிறார், நல்ல அவர் நல்ல தர்மவான், பத்மா விருதும் கொடுத்துருக்கிறாங்க, எங்கேயாவது போய் பிடிச்சிப்பாங்க, அவ்வளோதான். ஆகையினால இவங்க என்ன செய்கிறார்கள், ஒரு காசு நயா பைசா இவர்கள்ட்டேருந்து கொடுக்கறது இல்லை. சரி, அப்போ கொடுக்கறதுல அர்ச்சனைக்கு அர்ச்சகருக்குன்னு மட்டும் சம்பளம் கொடுத்துட்டீங்களா? இப்போ இந்த பிரச்சனை வந்த உடனே எல்லாரும் போட்டாங்க, யோ ஏன் ஏன் தட்டில் இருக்கிற காசை மட்டும் கொடுங்குற, வெளியில எத்தனை பிச்சைக்காரன் இருக்கான், அவனும் தான் தட்டு வச்சிருக்கான், அதை எடுத்து உள்ள தட்டி தட்டிட வேண்டியதானே உண்டியல்ல அப்படிலாம் போட்டாங்க.
அந்த ஐடியாலாம் கொடுத்துறாதீங்கிற.
கொஞ்சம் கொஞ்சம் உரைச்சதானே எனக்கு தெரியல. எடுக்கட்டுமே, ஆ ராட்சசன் எப்படி எப்படி வருவாங்கிறது நல்லது தானே, அப்பதானே நாலு பிச்சைக்காரனுக்கும் கோபம் வரும். அதுக்கப்புறம் உத்தரவு போட்டாரு, முதல்ல சம்பளம் கொடுத்தது யாயா, இப்ப என்ன சொல்றாரு, பணிவரமுறை செய்யப்பட்டு காலமுறை ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகையினால அர்ச்சகர்களாக ஒன்று கூடி உண்டியல்ல போடுறது என்று முடிவெடுத்தார்கள்.
அங்க இருந்த ஒரு சின்ன பிரச்சனை, அதை வந்து ஈஓ
சின்ன சார் இல்லை இல்லை எனக்கு என்னன்னா எத்தனை அர்ச்சகர்கள் ஒன்று கூடி, அப்போ அர்ச்சகர்களுக்கு ஏதோ நெருக்கம் கொடுத்துருக்கீங்கன்னு அழுத்தம் கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். அர்ச்ச டைம் ஸ்கேலில் இவர் கொடுக்குறார். டைம் ஸ்கேல்னா என்ன அர்த்தம்? டைம் ஸ்கேல்னா உங்களுக்கு இவ்வளவு சம்பளம், இவ்வளவு இன்க்ரிமெண்ட்டு, இதுக்கப்புறம் டிஏ, டிஏக்கு அப்புறம் வருஷம் வருஷம் இத்தனை டிஏ பஞ்சப்படி கூடும், வருஷம் வருஷம் இத்தனை இன்க்ரிமெண்ட் கூடும், பேசிக் பே இவ்வளவு, மேக்சிமம் பே இவ்வளவு அப்படிங்கிறது தான் டைம் ஸ்கேல். இந்த டைம் ஸ்கேலில் ஒரு பிஎஃப் பிடித்தம் இருக்கும். அந்த பிஎஃப்லால உங்களுக்கு எப்போனாலும் லோன் எடுத்துக்கலாம், பிஎஃப் பேரில் லோன் எடுத்துக்கலாம். நான் கேட்குறேன், உண்மையிலே டைம் ஸ்கேல்னா அதை வெளியிடுங்கள் என்று சொல்லுகிறேன். நிறைய இடத்துல கன்சாலிடேட்டட் பே கொடுப்பாங்க. எஸ், மாதம் பத்தாயிரம்ப்பா, மாதம் பன்னெண்டாயிரம்ப்பா. ஆனால் எங்கள் அர்ச்சகருக்கு எந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு மூவாயிரத்துக்கு மேலே எங்கேயுமே சம்பளம் இல்லை. ஐநூறு, நானூறு, நூற்றம்பது. ஒரு ஈஓ அப்பாயின்மெண்ட்ல போடுறாரு, நீங்கள் அர்ச்சகர் பணி செய்யலாம், ஆனால் உங்களுக்கு இங்கே சம்பளமே கிடையாது. இப்படி ஒரு ஈஓ ஆர்டர் வந்திருக்கு. அப்போ நீங்க சம்பளமே கொடுக்காத ஒரு ஆளுடைய காசை தட்டி பறிக்கிறீர்கள் என்றால் என்னங்க இது? என்ன மனிதாபிமானம் நான் கேட்கிறேன். ம், இதுக்கு நீங்க பிக் பாக்கெட் அடிக்கலாமே. அரசாங்கம் சட்டப்பூர்வமாக பிக் பாக்கெட் அடிக்கிறது அப்படிதான் நான் சொல்லுவேன். அவருக்கு மிஞ்சி போனா எவ்வளவு வரும்? பத்து ரூபா, அஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரெண்டு ரூபா, மூணு ரூபா அப்படின்னு வரும். அவ்வளவுதான் மிஞ்சி போனா. அந்த காசை நான் புடுங்கி சாப்பிடுவேன்னு நான் சொன்னா இதை விட மோசமான புடுங்கி யாரும் கிடையாது.
இல்லை, அதுல நமக்கு ஒன்றும் ஒரு உறுத்தலான விஷயம் என்னன்னா, இதை கண்காணிப்பதற்காக காவலர்களை நியமிக்கிறாங்க. கோயிலில் இந்த தட்டு காசு உண்டியலுக்கு போகுதான்னு கண்காணிப்பதற்கு கண்காணிப்பு கேமரா வைக்கிறாங்க. இந்த இன்ஸ்டலேஷன் ப்ளஸ் இந்த காவலர்களுக்கான சம்பளம், இதையெல்லாம் கணக்கிடும் பொழுது அந்த தட்டில் விழுகிற காசுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுன்னு கேட்குறேன்.
இல்லை, இவங்க நேர் சந்நிதியை பார்த்து ரெண்டு கேமரா, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவான், சன்ன வந்துடுறது ஏதோ செக்யூரிட்டி ரீசன்ஸ் எல்லாம் சொல்லுவான். ஆனால் இந்த ஆர்டரில் அவன் என்ன போடுறான், இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு கோயில் ஊழியர்களுக்கு, குறிப்பாக மணியம் இன்னொருத்தருக்கு. இந்த மணியமுக்கு மற்றவர்களுக்கும் அவருக்கு என்ன சம்பளம் இருக்கு? ஏன்னா கோயில் மணியத்துக்கு என்ன சம்பளம் இருக்குன்னு எனக்கு கேள்வி கேட்கல, எனக்கு அதுவும் தெரியல. அப்போ மொத்தத்தில் ஹிந்து கோயில்கள் என்றால் நீங்கள் கொள்ளையடிக்கக்கூடிய இடம் என்று முடிவு செய்து விட்டீர்கள். அதாவது பராசக்தி வசனம் என்ன?
கோயில் கொடியவர்களின் கூடாரமாக்கி விடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆமா, இன்னைக்கு கொடியவர்களின் கூடாரமாக கோயில் மாறி இருக்கிறது.
கொடியவர்கள் கையிலே இருக்கு.
கொடியவர்கள் கையிலேயே இருக்கு. ஏன்னா நான் சாமிக்கு கொடுக்கிற காசை நீ கொண்டு போயிடுற, நான் அர்ச்சகருக்கு கொடுக்கிற காசை நான் நீ கொண்டு போயிடுற. இது என்ன சார், எனக்கு புரியவே இல்லை. அதாவது இதை விட டேலைட் ராபரி என்பது எங்கும் இருக்க முடியாது. நீங்க கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்க சார், ஜி ஸ்கொயர்ல சம்பாதிக்கிறீங்க, எதுலையோ சம்பாதிக்கிறீங்க. உங்க குடும்பத்துல அந்த முதல் குடும்பத்துல பிரைவேட் ஃப்ளைட் இருக்கு, அதுல நீங்க பீகார்ல போய் என்டிஏ மீட்டை யூபிஏ மீட்டிங்ல போய் கலந்து கொண்டு வருகிறீர்கள். அவ்வளவு சம்பாதிச்சு வச்சுட்டு பாவம் ஒரு அர்ச்சகர்.
இல்லை, இவங்க அறநிலையத்துறையுடைய மீட்டிங் நடக்கிறதுக்கு அந்த பட்டர் முறுக்கு, அந்த ஸ்நாக்ஸு, அது உள்பட கோயில் உண்டியல் காசுலேருந்து தான் போகுது.
ஆமா, அதுல ஒரு பட்டர் முறுக்கு பட்டர் முறுக்குன்னு எழுதுறாரு.
இவங்களுக்கு பெட்ரோல் பெட்ரோல் அந்த கன்வீனியன்ஸும் அதுலேருந்து தான் எடுக்கிறாங்க.
இனோவா கார் அதுல இருந்து தான் வாங்குறாங்க.
சமயபுரத்தில் ரோடு போட்டதே பார்த்தோம்.
ஆமா, சமீபத்துல ரோடு போட்டாங்க.
கா இனோவா, நீங்கள் சொல்ற மாதிரி இனோவா கார் வாங்குறாங்க. ஆனால் அர்ச்சகர்களுக்கு தட்டு காசுல கொடுத்தா இவங்களுக்கு உறுத்து.
ஒருத்து ஏ அந்த ஈஓ போகத்துக்கு இனோவா கார் வந்து அர்ச்ச கோயில் சம்பளத்துல இருந்து வாங்கிப்பாங்க, கோயில் உண்டியல்ல இருந்து எடுத்துப்பாங்க,
அப்பதான் அவங்க நாலஞ்சு கோயிலுக்கு சீக்கிரம் போயிட்டு வர முடியுமா, அதெல்லாம் கண்காணிக்க முடியுமா?
போயிட்டு வர முடியும் கண்காணிக்கும். அதனால இது நீங்க கோயில் வழிபாட்டு தலமாக வைக்கவில்லை, கோயிலை வசூல் தலமாக, கொள்ளையடிக்கும் தலமாக ஒரு நாத்திக ஆட்சி இங்கே நடைபெறுகிறது. ஆன்மீக ஆட்சியே அல்ல. நீங்க உண்மையிலேயே இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தால் திருப்பரங்குன்றத்தை ஆக்கிரமித்து காப்பாற்றி கொடுங்கள், அங்க வந்த அந்நியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யுங்கள். இதுக்கு ஆண்மை இல்லாத வரைக்கும் நீங்க இந்து அறநிலைத்துறையில இருப்பதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை.